Kamal Haasan கட்சி தொடங்க போகிறேன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சீனியர் என்ற முறையில் என்னை பார்க்க வந்திருக்காரு. நானும் அந்த முறையில் வரவேற்றேன். அவர் ஒரு நூல் கொடுத்தாரு, இல்லை ஹரே ராம் நூலை கொடுத்தாரு. நானும் கீழடி என்ற அந்த தொல்பொருள் ஆய்வு இதை கொடுத்தேன். அது நன்றி, வாழ்த்துக்கள்.
சார், அவர் ஏதோ ஆலோசனை எதுவும் கேட்டாங்களா?
ஆலோசனை ஒன்று, ஒரு மரியாதைக்காக கட்சி துவங்குற நேரத்தில் ஒரு சீனியர்ன்ற முறையில் என்னை பார்க்க வந்திருக்காரு. அது தவிர வேறு ஒன்றும் இல்லை. நானும் வாழ்த்து சொன்னேன், அவரும் நன்றி.
நடிகர் கமல் கட்சி துவக்கிறதா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? Tamil Nadu டோட அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ சொல்ல முடியாது இல்லையா, அரசியல் வரக்கூடிய காலத்தில் வரணும். ஆனால் கட்சிங்கிற முறையில் அவர் ஒரு தொடர்ந்து ஒரு சமூக பிரச்சனையை சொல்லி வந்திருக்காரு, பல பிரச்சனையை சொல்லிகிட்டு இருந்திருக்காரு. திரும்ப சிறந்த நடிகர், அந்த முறையில் அரசியல் இருக்கும் வரப்ப கட்சி துவங்க போகிறோம்னு தொடர்ந்து எழுதிட்டுருக்காரு. அந்த முறையில் துவங்குறதுக்கு சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அந்த முறையில் வந்து பார்த்துருக்காரு. வேறு ஒன்றும் இதில் வேறு அரசியல் முக்கியத்துவமோ அரசியல் கருத்துக்களோ ஒன்றும்
இல்ல, இப்ப Tamil Nadu ல வந்து நடிகர் ரஜினி, கமல் அடுத்தடுத்து அரசியலுக்கு துவங்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஓவரால தமிழக அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை. அரசியலில் அவரவர்களுக்கு யாரும் அரசியலுக்கு போக வரலாம், அது வரவேற்கக்கூடியதுதான், அது ஜனநாயக உரிமை. ஆனால் என்ன கொள்கை வைத்திருக்கிறார்கள் என்பதுதான். இல்லை, என்ன கொள்கை, அவர் என்ன கொள்கை இருக்கிறது என்பதை அவர்கள் அறிவிக்கும் பொழுதுதான் அவரை பற்றி புரிய முடியும், இந்த கட்சிகளை பற்றி கருத்து சொல்ல முடியும்.
ஐயா, இப்ப துணை முதல்வர் ஒரு பரபரப்பான ஒரு இதை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடியோட இல்ல அவரே ஒத்துக்கிட்டாரு.
ஆமாம்,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மோடி கேட்டுக்கொண்டதன் பேர்ல தான் அதிமுகவுல மீண்டும் இணைஞ்சு துணை முதல்வராக செயல்படுறேன் அப்படிங்கிறாரு.
அது தொடர்ந்து அது அவர் ஜெயலலிதா அம்மா காலமான புதுசிலேயே தொடர்ந்து அவர்கள் இவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவள் சொன்னபடி தான் இவர்கள் நடக்கிறார்கள். அதுக்கு முன்னாலும் சரி பின்னாலும் சரி அந்த மோடியுடைய பிஜேபி ஆட்சிக்கு ஆதரவாகத்தான் அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் இருக்கிறது. அதில் தான் அதனுடைய வெளிப்பாடும். இப்பொழுது மாற்று கருத்து சொன்னாலும் கூட காவேரி பிரச்சனையிலும் பிஜேபியுடைய விருப்பத்துக்கு இப்போதான் பல தீர்ப்புகள் வந்திருக்கிறது.
ஐயா, காவேரி நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்க எதிர்க்கக்கூடிய ஒரு செயலா?
Tamil Nadu வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு கொடுத்த தண்ணீரை குறைத்துவிட்டு அதற்கு காரணங்கள் நிலத்தடி நீர் இங்கே அதிகமாக இருக்கிறது, அதற்காக நாங்கள் குறைத்திருக்கிறோம். அங்கே தொழிலுக்கும் தண்ணீர் வேண்டியிருக்கிறது, பெங்களூருக்கும் தண்ணீர் தேவைப்பட்டிருப்பதால் 14 டிஎம்சி அங்கே அதிகப்படுத்தியிருக்கிறோம் என்று சொல்வதே வலிந்து சொல்லக்கூடிய கருத்து. குறைப்பதற்கான காரணங்களை சொல்வதற்கு அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் Tamil Nadu க்கு ஒரு வஞ்சிக்கப்படுகிறது, Tamil Nadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை வருஷ தீர்ப்புக்கு பிறகு அவர்கள் இதில் சேர்ப்பது சரியானதல்ல. மற்றபடி அவர்கள் இந்த காவேரி மேலாண்மை குழு அமைக்க வேண்டும், 15 வருஷத்துக்குள் வர வேண்டும். காவேரி தண்ணீர் எல்லோருக்கும் சொந்தமானது என்று சொல்வதெல்லாம் பொதுவான கருத்துக்கள். ஆனால் முடிவு Tamil Nadu க்கு தண்ணீர் குறைக்கப்பட்டிருப்பது ரொம்ப விரோதமானது, அது கண்டிக்க தகுந்தது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.